பாத்தீங்களாக்கோ இந்த பெரிய பொண்ணு நம்மளை வச்சு எப்படி வேலை வாங்கிட்டான்னு.
இல்லை என்ன சதீஷ் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா? சீக்கிரம் எழுது எழுது, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்.
அட கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் யோசிக்கண்டாமா, என்னத்த கதை எழுதுனாவது.
ஆ நல்லா விடிய விடிய யோசிச்சுக்கிட்டே இரு. எக்ஸாம்லலாம் உனக்கு டைம் இப்படி தர மாட்டாங்க. எக்ஸாம் எப்படி ரெண்டு மணி நேரமோ அதே மாதிரி தான், அதே டைம் தான் உனக்கு நான் இங்கேயும் தருவேன். அதுக்குள்ளே தான் நீ எழுத பார்க்கணும். உனக்கு நான் ஒன்றும் விடிய விடியெல்லாம் டை தர டைம் தர மாட்டேன். நீ பாட்டுக்கு எழுதிக்கிட்டே இருக்கிறதுக்கு.
சரி எழுதுறேன். டீச்சரை விட மோசமா இருக்கியே நீ.
என்னலா உமா இப்படி சொல்லிட்ட? இதெல்லாம் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒத்தாசை தானே. நாளைக்கே நீ ஒரு பெரிய வீடு போடியான்னு வையி, உன் வீட்லேயும் வந்து நான் இப்படி செய்வேன். அன்னைக்கு நமக்கு உமா செஞ்சாலா சரி, இன்னைக்கு நம்ம உமாளுக்கு செய்வோன்ட்டு நானும் வந்து செய்வேன்லா. என்னடா இப்படி சொல்லிட்ட என்னைய பார்த்து?
சரி சரி பெரிய பொண்ணு, நீ ஒன்றும் தப்பா நினைச்சுக்கிடாத. நானும் ஒன்றும் தப்பா நினைக்கல பத்துக்க. ஆமா, எப்பயும் ஒன்னா மண்ணா சுத்திக்கிட்டு இருக்க பிள்ளைகளும் நம்ம கூடயே. சரி, என்ன விவரம் தெரியாம சுத்திக்கிட்டு அடக்கிய, சரி கொஞ்சம் உதவி பண்ணுவோமேன்னு தான். இன்னைக்கு நாங்களும் உங்களுக்கு பண்ணனா நீங்க நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து பண்ண முடியல. என் பூமாரி சடங்குக்கெல்லாம் அவ்வளோ நின்று செஞ்சிய. ஆமா, என் முவ சடங்குக்கெல்லாம் பெரிய பொண்ணு எவ்வளோ செஞ்சிருக்கா. அப்ப நான் பெரிய பொண்ணு வீட்டுக்காண்டி இது கூட பண்ணாட்டினா எப்படி?
நான் கூட கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டே லட்சு, உமா இப்படி சொல்லிட்டாளா உங்களை வச்சு வேலை வாங்கிட்டேன்னு, அப்போ நீங்களும் அப்படி நினச்சிருப்பியோன்னு.
சரி சரி, நீ எதுவும் நினைச்சுக்கிடாத பெரிய பொண்ணு. அவளும் உன்னை மாதிரி தான். என்னத்த பேசணும், எந்த இடத்துல பேசணும், எப்படி பேசணும்னு தெரியாம இப்படிதான் பேசுவா. நீ ஒன்றும் பெருசா எடுத்துக்கிடாத பெரிய பொண்ணு. இருந்தாலும் எனக்கு உன் மேல கொஞ்சம் பொறாம இருக்கதாலா செய்யுது.
பொறாமையில தான் ஏற்றி விட்டுக்கிட்டு திரியிறியோ? வந்தேன்னா வாயிலே மீச்சு விடுவேன் பார்த்துக்க.
அப்படி இல்லலா பெரிய பொண்ணு, இட்லி கடை போட்ட, ஐஸ் வித்த, என்னென்னமோ குட்டிக்காரனெல்லாம் அடிச்சு நீயும் ஒரு வீடு கட்டிட்ட. அடுத்து நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் தொடங்கலான்னு இருக்கேன். உமா இட்லி கடைன்னு சொல்லி ஒரு இட்லி கடை போடலான்னு இருக்கேன். இவ ஒரு கிறுக்கு பிடிச்சவா, அம்மாவாசைக்கு பிறந்த மாதிரி என்னத்தையாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பா. அன்னைக்கு தான் என் தோட்டத்தையும் லட்சுமி அக்கா தோட்டத்தையும் பார்த்துட்டு முருங்கை போட போறேன்னா, அப்புறம் லட்சுமி அக்கா கடலை போட்டிக்காவும் நான் கடலை போட போறேன்னா, நான் என்னென்னமோ போட போறேங்க, என்னத்தை தான் பண்ண போறான்னு தெரியல இந்த கிறுக்கி. இப்போ திடீர்னு பைத்தியம் பிடிச்சவனாங்க உமா இட்லி கடை போட போறேங்க. உன் இட்லி கடையில நீ வீட்டிலே வேலை செஞ்சு திங்காண்டா, நீ ஹோட்டல் போட்டு கிழிச்சிருவா பாரு. இங்க பாருங்க நாலு முடி, ரொம்ப பண்ணாதீங்க. நானும் வேலைலாம் செய்வேன். இன்னைக்கு பெரிய பொண்ணு வீட்டில் நான் செஞ்சாத வேலையா அவளை விட நான் தான் அதிக வேலை செஞ்சேன். நான் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரி தான். நான் செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா செய்ய மாட்டேன். ஆனால் ஒரு வேலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன், அதை முடிக்காம விட மாட்டேன். உனக்கு என்னம்மா, நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசலாம், பேசிக்கிட்டே இரு.
என்ன திடீர்னு சரசக்கா அவளுக்கு வார்த்தைக்கு வார்த்தை கவுண்டரா போட்டுட்டு அடக்கிய. இழிச்ச வச்சு தான் இந்த மாதிரி கவுண்டர் போட்டுக்கிட்டு இருப்பா. அவ குறைய சரசக்கா தீர்த்து வைக்காவ போல இருக்க.
இங்க பாருங்க நாலு முடி, என்ன பார்த்தா கிண்டல் பண்றீங்க. இதே மாதிரி பெரிய பொண்ணை விட பெரிய வீடா கட்டி நான் அந்த ஊர்ல பால் காய்ப்பு வைக்கிறேன் பாருங்க. இவ ஒருத்தி சிரிப்பு காமிச்சுக்கிட்டே இருப்பா. இல்ல அதை விடுங்க, இழிச்ச வச்சு யாராவது பாத்தியில போய்.
நம்ம பேசுறத மட்டும் யாரும் சீரியஸாக எடுத்துக்கிடவே மாட்டேங்க. அவ நம்ம மட்டும் தான் சீரியஸாக இருக்கோமோ?
நான் இழிச்ச வச்சியே பார்த்தேன், அவங்க வாரேன்னு சொல்லி சொன்னா. நீ ஒன்றும் வராண்டா, நாங்கள் போய் பார்த்துக்கிட்டியோன்னு சொல்லிட்டு நீ வீட்டில் ரெஸ்ட் எடுன்னு சொன்னேன். எங்கேயாவது வலிக்கு அடிக்க விழுந்துட்டு நடக்கக்கூடாது, அதனால் பத்திரமா இருன்னு சொல்லி வச்சுட்டு வந்தேன்.
இல்ல அவ அப்புறம் இந்த அஞ்சாவது மாசம் செக்கப்புக்கு போனாளா? அந்த டேட்டுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குன்னு சொன்னால. அப்படியா? இந்த முறையாவது பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு ஒழுங்கா செக்கப் பண்ண சொல்லுங்களா அந்த டாக்டரோட. போன தடவை தானே எங்கெங்கேயோ திரிஞ்சிருக்கிய மூணு பேரும். ஆமா, போன தடவை ரொம்ப பயந்துட்டோம் பத்துக்க சரசு. இந்த தடவை டாக்டர் ஒழுங்கா செக்கப் பண்ணலன்னா டாக்டருக்கு மொட்டையை போட்டு விட்டுற வேண்டியதுதான்.
அப்பா, இதுதான் அந்த பொண்ணோட வீடு. அப்படியாப்பா? அவங்க வீட்டுல யார் யாரெல்லாம் இருப்பா? அவங்க வீட்டுல அவங்க அம்மா அப்பா அப்புறம் ரெண்டு பொண்ணுங்க, அவ்வளவுதான்ப்பா. அவங்க அம்மா நல்லா பேசுவாங்கப்பா, நல்ல குணம் உங்களுக்கு, எல்லார்கிட்டயும் நல்லா அன்பா பேசுவாங்க.
நீ சொல்றத பார்த்தா அடிக்கடி வந்திருப்ப போல தெரியுது.
ஆமாம்மா, இந்த ஊர் தான் என் ஃப்ரெண்டோட ஊரும். அவனை என் கூட தான் காலேஜ் படிக்கிறான். அவனை பாக்குறதுக்கு வருவேன்ல, அப்ப அவங்க என்னைய பாத்துருக்காங்க, அப்ப பேசுவாங்க. அது எப்படில, நீ இப்பதானே அவங்கள பாத்திருப்ப, அப்புறம் எப்படி அவங்கள உனக்கு தெரியும்? உன்கிட்ட நல்லா பேசுவாவ.
எங்க நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சுங்க. தாய்காரியும் சேர்ந்து மடக்கி போடலான்னு தான் நம்ம பையன்கிட்ட பேசியான்னு நினைக்கேன்.
சும்மா இரு ரமணி, என்ன ஏதுன்னு அவன்கிட்ட விவரத்தை கேட்டுக்கிடலாம். அவன் பேசியிருக்கேன்னு சொல்லியான் வந்திருக்கேன்னு சொல்லியான்ல, ஃப்ரெண்டு பையன் இருக்கிறதுனால என்ன ஏதுன்னு விவரத்தை கேட்போம். தெரியாம நீயா ஒரு முடிவுக்கு வராத.
நான் என்னத்த சொன்னாலும் நீங்க நம்பாதீங்க, என் கணிப்பு எப்பயும் சரியா தான் இருக்கும்.
எப்படில இதுக்கு முன்னாடி அந்த அம்மாவும் உனக்கு தெரியும்? நீ எனக்கு போனதானே கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி வந்த அட்ரஸை கேட்டுட்டு, அதுக்குள்ள உனக்கு எப்படி தெரியும் உங்களை?
இல்லப்பா, இதுக்கு முன்னாடி காலேஜ் ஜாயின் பண்ணும்போது அப்ளிகேஷன் கொடுக்க போனோம்ல, அப்ப எங்க காலேஜ் வாசல்ல இவங்க மயங்கி விழுந்துட்டாங்க. அப்ப நான் தான் அவங்களுக்கு தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டேன். அதனால தான் அவங்கள எனக்கு தெரியும். அதனால நான் என் ஃப்ரெண்டை பார்க்க இந்த ஊருக்கு வரும்போதெல்லாம் அவங்க என்னைய பார்க்கும்போது பேசுவாங்க. வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு காஃபிலாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த போனை தர வரும்போது தான் இவங்க வீடுன்னு மறுபடியும் தெரிஞ்சிச்சு அன்னைக்கு அட்ரஸை பார்த்தப்புறம்.
அப்படின்னா அந்த பொண்ணையும் ஏற்கனவே உனக்கு தெரியுமோ?
ஐயோ, தெரியும்னு சொல்லணுமா தெரியக்கூடாதுன்னு சொல்லணுமான்னு வேற தெரியலையே. காலேஜ் ஒரே காலேஜ் தான் தெரியும், ஆனால் ஒரே கிளாஸ் படிக்கணும் இது வரைக்கும் ரெண்டு பேர் வீட்டுக்கும் தெரியாது. சரி, தெரியும்னே சொல்லி வைப்போம். ஆ, அந்த பொண்ணை பார்த்துருக்கேன்ப்பா. ஆனால் நான் அவ்வளோலாம் அந்த பொண்ணுகிட்ட நான் பேசினது இல்லை பார்த்துக்கிடுங்க. அந்த பொண்ணு வேற டிபார்ட்மெண்ட், நான் வேற டிபார்ட்மெண்ட், அதனால நான் பேசினது இல்லை.
கேட்டுக்கிட்டியா உன் மகன் என்ன சொன்னான்னு? நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சிட்ட அதுக்குள்ள.
இப்போ நாட்டு நடப்புல நடக்குது அப்படி. வயசு கோளாறுல அந்த பிள்ளைகள் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அடக்கும். அதான் ஒரு பயம் வந்துருச்சு எனக்கு. சரி, நம்ம வந்த வேலையை பார்த்துட்டு போவோம்.
சரி ஐயா, சரி நம்ம வேற இங்க தெருவுல நின்றுட்டு இருந்தா எப்படி? வீட்டுல ஆள் இருக்கும்ல அந்த சமயத்துல, எதுவும் வேணா ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு உள்ள போலாமா?
வீட்டில் தான் இருப்பாங்களா இருக்கும். வாங்க, நம்ம போய் கதவை தட்டினா தானே தெரியும் யார் இருக்கா என்னன்னு. வாங்க.
வாரமணி.
என்ன இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தேன், வீட்டுக்குள்ளே போகணுன்னா தான் கை காலெல்லாம் உதறுது, படபடன்னு அடிக்குது, மனசு என்னமோ. என்ன
என்னையா வேகமா போ.
ஆ ஆ சரிப்பா.
ஓட்டு வீடாக தான் இருக்குது பற்றியலாங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்ட குடும்பமாக தான் இருக்குமோ?
கஷ்டப்பட்ட குடும்பமா இருந்தா என்ன, எப்படி இருந்தா நமக்கு என்ன, நம்ம ஒரு நன்றியை சொல்லிட்டு போயிட்டே இருக்க போறோம்.
ஆமாம், அதானே.
ஆனா வீட்டுக்குள்ள வந்ததும் நல்லா அழகா இருக்கு, வெறும் முத்தமே. நல்ல பூஞ்செடியெல்லாம் வச்சு நல்ல வீடே நீட்டா இருக்கு.
வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
பாரு, வீட்டில் ஒரு காலிங் பெல் கூட இல்லை. நம்ம பையன் கிடந்து கத்திட்டு அடக்கான்.
வீடு ஓட்டு வீடு, காலிங் பெல் இல்லாம வைக்க முடியும்? நம்மளே மாதிரி மாடி வீடா போட்டு வச்சிருக்காவ காலிங் பெல் வைக்கிறதுக்கு. வீட்டை எப்பயும் பூட்டியே வைக்க பாரு, கதவு திறந்துதான் கிடக்கு.
இந்த மாதிரி வீட்டில் எப்படி தான் இருக்காங்களோ தெரில.
இங்க பாரு ரமணி, பரம்பரை பணக்காரி மாதிரி பேசாத என்ன. நீங்க முன்னாடி எந்த மாதிரி வீட்டுல இருந்தான்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
என்ன குத்தி காமிக்கிறீங்களோ?
இல்ல, வந்த பாதையை எப்பயும் மறந்துடக்கூடாதுன்னு சொல்றேன்.
இங்க பாருங்க, நாங்க கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்தாலும் உங்களுக்கு போட வேண்டிய நகையெல்லாம் போட்டு தான் எங்க வீட்டில் கட்டி கொடுத்தாவ. என்ன
இந்த பாரு ரமணி, வந்த இடத்துல கத்திட்டு இருக்காத, கோவப்படாத. நீ இந்த ஓட்டி வீட்டை சீப்பா பேசுனியா, அதான் எனக்கு கோவம் வந்துச்சு. வந்த பாதையை மறந்துடாதுன்னு. வேற நான் ஒன்னும் உன்னையும் தாழ்த்திலாம் ஒன்றும் பேசல. அமைதியா இரு. வந்த இடத்துல எதுவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத.
நீங்க தான் என்னைய பேச வைக்கிறீங்க.
என்ன ஒருத்தரும் சத்தம் தர மாட்டேங்கவே. சந்தி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? அவளும் வெளியே வர காணோம். ஃபோன் பண்ணி பார்ப்போமா?
டைம் அப் டைம் அப், பேப்பரை கொடுங்க ஒழுங்கா. டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே ஒருத்தரை எழுதக்கூடாது. கொண்டாங்க கொண்டாங்க பேப்பரை கொண்டாங்க, கரெக்ஷன் பண்ணட்டும்.
ஆ நானும் எழுதி முடிச்சாச்சு. எனக்கெல்லாம் ரெண்டு மணி நேரம்லாம் இங்க தேவை கிடையாது, ஒரு மணி நேரமே போதும்.
ஒரு மணி நேரத்தில் என்னத்தில் எழுதுவ? சும்மா உனக்கு தெரிஞ்ச கொஸ்டின்லாம் எழுதிட்டு சும்மா வச்சுக்கிட்டு இருப்பியே மற்ற கொஸ்டின் எல்லாம்.
சே சே, எல்லா வருஷமும் எழுதுவோம், எல்லா பக்கமும் எழுதுவோம். பக்கத்துக்கு ஒரு மார்க்னு போட்டாலும் மார்க் வரணும்ல, அதுக்காக எல்லா பக்கமும் எழுதிடுவோம். கதை கதையா பக்கம் பக்கமா எழுதுவோம்.
இப்பவும் அப்படிதான் கதை அடிச்சு வச்சிருக்கியோ? அப்படியே பேப்பரை கிழிச்சு தூக்கி எரிஞ்சிருவேன் பத்துக்க. அப்படியே தான் எழுதியிருந்தேன்னா.
இந்த பாரு, ஹெட்டிங்லாம் நீட்டா எழுதி கோடெல்லாம் போட்டுக்கணும்னு சொன்னா எல்லாம் போட்டு பக்காவா இருக்கு. ஹேண்ட் ரைட்டிங்கும் அழகா இருக்கணும்னு அதுவும் முத்து போல எழுதியாச்சு. அதனால அப்படியே முத்து போல இருக்குன்னு அவ்வளோத்தையும் ரைட் போட்டு மார்க் போட்டு விட்டுருந்தோம்.
அப்படியெல்லாம் போட முடியாது. முத பேப்பரை கொண்டா நீ.
இந்தா வச்சுக்க.
இரு, கரெக்ஷன் பண்ணிட்டு உன்னைய வச்சுக்கிறேன். சோனி, நீயும் உன் பேப்பரை கொடு. இரு இரு, லைன் அடிச்சு தரேன். கயிறு வேற தரல நீ. அதான் பேப்பருக்கு நம்பர் போட சொன்னேல, நம்பர் போட்டு அப்படியே லைனாக தா, நான் பார்த்துக்கிறேன். ஆ நம்பர்லாம் போட்டுட்டேன், இந்தா. ஆ சரி. புமாரி, நீயும் பேப்பர் கொடு.
இந்த இந்த ஒருக்கா செக் பண்ணிட்டு தரேன் சந்தியா.
குடு குடு புமாரி, டைம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். செக் பண்ணுறதெல்லாம் முன்னாடியே செக் பண்ணியிருக்கணும் எழுதி முடிச்சுட்டு. லாஸ்ட் டைமில் செக் பண்ணலாம் டைம் கிடையாது. கொண்டா கொண்டா.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், இந்தா இந்தா.
வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
எது சோனி எப்படி எழுதுன?
ம் சூப்பராக எழுதுனேன், எனக்கு ஈஸியாக தான் தெரிஞ்சிச்சு.
எது சந்தியா, யாரோ உங்க வீட்டு வாசல்ல நின்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு, உங்களுக்கெல்லாம் கேட்கலையா?
அப்படியா கூப்பிடுறாங்களா?
ஆமா, ஏதோ ஒரு ஆம்பளை ஆள் சத்தம் தான் கேக்குது.
இப்போ சோனி போய் யாருன்னு பாருவே. நம்ம பின்னாடி கிடக்கிறதுனால ஒழுங்கா கேட்கலையா இருக்கும். போய் கேட்டுட்டு வாப்ப பாருவே போ. ஆ நானும் போல, நீ போ. நான் இவ்வளோ நேரமாக உட்கார்ந்து பரிசு எழுதியிருக்கேன், எனக்கு காலெல்லாம் அப்படியே சுளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. நான் இப்போ எந்திரிச்செல்லாம் போய்க்கிட முடியாது, நீ போய் பார்த்துட்டு வா யாருன்னு.
ஏதோ சோனி, அது சுளுக்கு இல்லவே பெருச்சல பத்திக்கிட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ஏதோ ஒன்று ஒரு மாதிரி விண்ணு விண்ணு விண்ணுன்னு இருக்குது. ஒரே பக்கமாக ரொம்ப நேரமாக உட்காந்துருந்த பத்தியா காலை அப்படி வச்சுக்கிட்டு அது ஒரு மாதிரி விண்ணு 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 விண்ணுன்னு இருக்கு. ஒருவேளை சரண் சொன்ன மாதிரி சரண் தான் வந்திருப்பானோ? அவங்க வீட்டில இருந்து தான் வந்திருப்பாங்களோ? ஐயோ, இது என்ன மெசேஜ்? ஐயோ சரண் தான் வீட்டில் யாரும் இல்லையா, வெளியே நின்றுக்கிட்டு இருக்கோன்னு சொல்கிறானே. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அம்மா வேற வீட்டில் இல்லை. சரி முத போய் அவங்கள உள்ளே கூப்பிடலாம்.
சரி பாவம் சந்தியா, நானே போய் யாருன்னு பாக்குறேன். என்ன சந்தியா இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தா, திடீர்னு என்ன பேயறிஞ்ச மாதிரி முழிச்சிட்டு நிக்கா?
எங்க வீட்டில் யாரும் இல்லை போலங்க. நம்ம இப்போ ஒரு ஃபோனை பண்ணிட்டு வந்திருக்கணும் இப்படி வாரோன்னு சொல்லி. எதுவும் ஃபோன் பண்ணாமல் வந்தேன்னா அவங்க எங்கேயாவது வெளியே போயிருப்பாவ போல இருக்கு.
போற இப்படி கதவை திறந்து போட்டுட்டா போவாவ. வீட்டுக்கு பின்னாடி எங்கன்னா நிப்பாவ, வருவாவ இரு.
ஆ வர இருங்க.
பத்தியா யாரோ வாரேன்னு சொல்லியாவ, வருவாவ. கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், எல்லாத்துக்கும் அவசரப்பட்டா எப்படி?
ம் வீட்டுக்கு வந்திருக்கையில வாங்கன்னு சொல்ல ஒரு நாதி இல்லை.
சும்மா இரு ரமணி, துணை துணை துணைன்னு இருக்காத.
சந்தியா தங்கச்சி சத்த மாதிரிலாம் இருக்கு, சோனிலாம் வருவா போல இருக்கு. உங்க அம்மாலாம் எங்க போனாங்க? அவங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த பிள்ளை வேற நீ யாரும் வெளியே போகணும்னு சொல்லிட்டுனா அவ்வளோதான், நம்ம அம்மா அப்பா முன்னாடி நமக்கு அவமானம் ஆகி போயிருமே. இந்த பிள்ளைக்கு ஏற்கனவே நம்மளை பிடிக்காது, சந்தியா பின்னாடி சுத்தியணும் மூஞ்ச மூஞ்ச முகரையே காட்டும். இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
நீயா? ஆ வாங்க. இந்த பையன் எதுக்கு இப்போ அவங்க அம்மா அப்பாவெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கான் வீட்டுக்கு? ஒருவேளை சந்தியாவை பொண்ணு கேட்டு வந்திருக்காவளோ?
அம்மா வீட்டுல பெரியவங்க யாரும் இல்லையுமா?
அம்மா வெளியே போயிருக்காங்க. நீங்க சரி உள்ள வாங்க. இங்க என்ன நடக்குதுன்னே புரியலையே எனக்கு.
எங்க பொம்பளை பிள்ளையில ரெண்டையும் வீட்டில் ஒத்தையில விட்டுட்டு இந்த பொம்பளை எங்கெங்க போச்சு?
ஏன் அவசரத்துக்கு யாரும் வெளியே போக மாட்டாவளா என்ன? எங்கேயாவது அக்கம் பக்கம் வேலை இருந்திருக்கும் போயிருப்பாவ, வருவாவ வா. இங்க பாரு, எல்லாத்தையும் குறை கண்டுபிடிக்கணும்னு நினைக்காத ரமணி. வா வா, மூஞ்ச முதல் கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வை. இஞ்சி தின குரங்கு மாதிரி வச்சுக்கிட்டு இருப்பா மூஞ்ச.
ஐயே என்னது இது? சின்ன பிள்ளை கணங்க அழுதுகிட்டு இருக்க அந்த இழுச்சவாச்சி. அழாதலா, ஏன் அழியா இப்படி? ஏங்கி ஏங்கில்ல அழியா? ஒரு எட்டு சரி பார்த்துட்டு போலாமேன்னு சொல்லி வந்ததுக்கு. இங்க பாரு என்ன ஆச்சுன்னு சொல்லு. ஒத்தையிலே வீட்டுல இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்கோ? இல்ல வயிறு கீறு எதுவும் வலிக்கா?
ஆமாலா சொல்லி இழிச்ச வச்சு நீ சொன்னாதானே எங்களுக்கு தெரியும்.
இல்ல உன் புருஷன் தான் உன்னைய திட்டிக்கிட்டே அடிச்சு கிடிச்சு விட்டானா சொல்லு, அவன் மண்டையை பொழந்துறியனா? இல்ல உடம்புக்கு ஏதோ அரியண்டமா இருக்கா? நீ சொன்னாதானே எங்களுக்கு ஏதாவது தெரியும்.
இல்லை ஒன்றும் இல்லைக்கா.
ஒண்ணும் இல்லாம தான் இப்படி அழுதுகிட்டு இருக்கியாக்கும். நாங்களும் சரி ஒரு எட்டு பார்க்கலாம்னு வந்தோன்னா நீங்க அழுதுகிட்டு கிடக்கா. இப்படி கிடந்தா எங்களுக்கு எப்படி வீட்டுக்கு போக தோணும்?
லட்சுமி அக்கோ, எனக்கு என்னமோ இவ ஒத்தையிலே வீட்டில் கிடக்கிறதுனால என்னத்தையாவது ஒன்று யோசிச்சுட்டு அடக்கான்னு நினைக்கேன். அதான் அழுதுகிட்டு இருக்கா.
இல்ல ஒருவேளை பிள்ளை எப்படி இருக்குமோ, கருப்பா இருக்குமோ என்னமோன்னு நினைச்சு அழுதுகிட்டு இருக்கியோ? இல்ல பிள்ளை ஒண்ணு மாதிரி நீ இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கியா? அப்படிலாம் நினைக்காத என்ன.
அப்படிலாம் எதுவும் நான் நினைக்கலலா.
அப்புறம் என்னத்துக்கு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா சொல்லி தொலை. வந்தன மூஞ்சிலே குத்தி போடுவேன் பத்துக்க. வந்த நேரத்துல இருந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கா, ஏன் எதுக்குன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்க. எனக்கு கோபமா வருது. இல்ல வயிறு துடிப்பு கிடுப்புலான்னு தெரியுதா? பிள்ளை துடிப்பு எதுவும் தெரிய மாட்டேங்குன்னு அழுறியா?
ஆ அதெல்லாம் தெரியுதுக்கோ.
இல்ல அப்ப வேற என்ன பிரச்சனை? ஏதோ அக்கம் பக்கம் எதுவும் சொல்லிவிட்டாள்வளா? சொல்லு, எவ்வளோ இருந்தாலும் அவ கொண்டே ஆஞ்சி புடியே.
எனக்குன்னு யாருமே இல்லை.
அப்ப நாங்கெல்லாம் யாரு?
நீங்களாம் என்னையும் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பெரிய பொண்ணு. இருந்தாலும் எனக்குன்னு ஒருத்தவங்க யாராவது கூட பிறந்தங்கையிலோ இல்லைன்னா அம்மாயோ அப்பாவோ யாராவது இருந்திருந்தா வளகாப்பெல்லாம் செஞ்சுருப்பாங்கல்ல. அப்படி செய்யறதுக்கு இப்போ எனக்கு யாருமே இல்லைல்ல. அதான் எனக்கு நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதான் அழுதுகிட்டு இருந்தேன்.
அட லூசு கோம்ப.
இதுக்கு அழுதுகிட்டு இருந்தா முத கண்ணதோட நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்.
உனக்கு வளகாப்பு செய்ய ஆள் இல்லைன்னா நீ அழுதுகிட்டு இருந்தா? உனக்கு வளகாப்பு நாங்க செய்யும். அதானே நாங்க ஏன் இருக்கோம்? ஆளுக்கு ஒரு செட்டு வளையல வாங்கிட்டு வந்து போட்டா முடிஞ்சு போச்சு வளகாப்பு. இதுக்கு ஒரு இவ கண்ணை கசக்கிக்கிட்டு இருக்காளாம் கிறுக்காரி. ஒவ்வொருத்தர் வீட்டில இருந்து ஒருத்தர் வீட்டில் லெமன் சோறு, புளிச்சோறு, தயிர் சோறுன்னு ஒரு அஞ்சு வகை சோறு எடுத்துட்டு வந்தா முடிஞ்சு போச்சு. வளகாப்புக்கு வச்சு வளையல போட்டால் வளகாப்பு அமோகமாக பண்ணிட்டு சிறப்பாக பண்ணிட்டு போயிடலாமே. இதுக்கு ஒரு அழுதுகிட்டு அடக்காள இவா. இவளை என்னத்தை சொல்ல? எல்லாம் இழிச்ச வச்சு நீ கன்சீவானது யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் தான் உன்னையும் நல்லா பார்த்துக்கிட்டியோன்னு சொன்னோமே, வேற என்னத்துக்கு நீ அதெல்லாம் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கா? உனக்கு என்ன இப்ப வளகாப்பு செய்யணும் தானே? என்னென்ன மாசம் செய்யணும்னு சொல்லு. அஞ்சாம் மாசத்துக்கு செஞ்சிருவோமா, ஏழாம் மாசம் செஞ்சிருவோமா, ஒன்பதாம் மாசம் செஞ்சிருவோமா? எப்ப செய்யணும்னு மட்டும் சொல்லு, செஞ்சிருவோம். ஏதாவது ஒரு மாசம் தானக்கோ செய்வாவே, நீங்க என்ன அடுக்கிக்கிட்டே போறியே? இல்லடா, ஒரு சில பேர் மூணாவது மாசம், அஞ்சாவது மாசம், ஏழாம் மாசம், ஒன்பதாம் மாசம்னு நம்ம ஒத்த படையில வர்ற அவ்வளோ மாசமும் ஒவ்வொரு வளகாப்புன்னு சொல்லி வைக்க பத்துக்க. நம்மளும் என்ன வச்சிருவோம் இழுத்த வச்சுக்கி. அவதான் இவ்வளோ வருத்தப்படியல்ல, நம்மளும் ஒரு அஞ்சு வகை சோறு செஞ்சு அஞ்சாவது மாசம் வளகாப்பு பண்ணுவோம். ஏழு வகை சோறு செஞ்சு ஏழாவது மாசம் வளகாப்பு பண்ணுவோம். அடுத்து ஒன்பதாம் மாசத்துக்கு ஒன்பது வகை சோறு செஞ்சு அவளுக்கு ஒன்பதாவது மாசம் வளகாப்பை சிறப்பாக செஞ்சிருவோம்.
ஆமாலா இழிச்ச வச்சு இந்த லட்சுமி அக்காவே சொல்லிட்டாவ பேரு. இன்னும் மூஞ்சி இதுக்கு தொங்க போட்டுக்கிட்டு இருக்க? நல்லா சிரிச்ச மாதிரி வையி, அதான் உன் மூஞ்சிக்கு அழகு.
இங்க பாரு இழுச்ச வச்சு அஞ்சாவது மாசம் செக்கப் என்ன ரெண்டு மூணு நாள்ல போனோன்னு சொன்னியாமே, போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உனக்கு அஞ்சாவது மாசம் முடியதுக்குள்ள உனக்கு வளகாப்பு பண்ணிடுவோம். என்ன அஞ்சாப்பு அஞ்சாவது மாசம் வளகாப்பு சிறப்பா பண்ணுவோம். சரியா? வருத்தப்படாத.
இல்லை வேண்டாம் லட்சு, உங்களுக்குலாம் எதுக்கு செலவு? எனக்கு ஏதாவது ஒரே ஒரு மாதம் மட்டும் செஞ்சால் போதும். ஏழாவது மாதம் இல்லை ஒன்பதாவது மாதம் ஏதாவது ஒரு மாதம் சும்மா என்னோட ஆசைக்காண்டி ஒரு தடவை செஞ்சால் போதும் லட்சு.
ஐயோ இதுல என்ன இருக்கு, அதெல்லாம் சிறப்பா செய்யலாம். நீ எதையும் நினைச்சு வருத்தப்படாத. நீ வருத்தப்பட்டனா பிள்ளைக்கு தான் பாதிக்கும். நீ சந்தோஷமா இருந்தாதான் உன் பிள்ளையும் வயிற்றுல சந்தோஷமா இருக்கும்.
ஆ சரி லட்சு.
ஏ அப்பா சிரிச்சிட்டாம்மா. இவ முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரிஞ்சாதான் இவ பேர் இழிச்ச வாச்சி, இல்லாட்டினா இவ சொரிச்ச வாச்சி. என் பிள்ளைகள் வேற அங்க தேடிட்டு அடப்பாளுவே, இந்த அம்மா வீட்டுக்கே வரலையேன்னு. பள்ளிக்கூடம் முடிஞ்சு அந்த பிள்ளைகளை நான் ஒரு எட்டு என்ன எட்டி கூட போய் பார்க்கல. பெரிய பொண்ணு வீட்டில் இவ்வளோ நேரம் வேலையை செஞ்சுட்டு சரி கிளம்பலான்னு போகும்போது தான் உன் ஞாபகம் வந்துச்சு. சரி ஒரு எட்டு பார்த்துட்டு போலாமேன்னு நாங்கள் இங்கே வந்தோம். பெரிய பொண்ணு நானும் வரேன் இருங்கன்னு கதவை பூட்டி போட்டு அவளும் வந்துட்டா. என் போனும் சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடக்கு சார்ஜ் இல்லாமல். அந்த பிள்ளைகளும் நல்லா தேடிட்டு அடப்பாளுவே என்னைய.
இங்கே பாரு இழிச்ச வச்சு, இனிமே நீ வீட்டில் தனியாக இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். காலையில் உங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு கிளம்பிடுவார்ல, கிளம்புன உடனே நேராக எங்கள் வீட்டுக்கு வந்துரு, அங்கேயே இருந்துக்க. உடனே நம்ம அங்கேருந்து நல்லா ஃபன் பண்ணுவோம்.
அப்ப நான் பெரிய பொண்ணு, நான் வரலாமா?
ஆமாம், எங்கள் வீட்டுக்கு கக்கூசு கழுவ ஆள் இல்லை, வந்துரு என்ன.